வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம thanjavur நம்ம மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் ஈஸ்வரிநகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மானோஜிப்பட்டி ஏரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சதுரடிங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு எண்பது சதுரடி கம்மிங்க. ஒரு தெற்கு திசை பார்த்த பிளாட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு வந்திருக்கு, விலைக்கு வந்திருக்குங்க. விலை அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாங்க. தார் ரோடு, நல்ல ஒரு நெருக்கமான வீடுகள் அமைந்த ஒரு பகுதிங்க. டவுன்லேருந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் வந்து நம்ம அந்த மெடிக்கல் காலேஜ் ரோடு, அந்த ஈஸ்வர் நகரை நீங்கள் அப்ரோச் பண்ணிக்கலாங்க. ஜென்ரலாக அந்த ஏரியா எல்லாமே விலை கூட உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் இருக்கிற வீடெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபா, ரெண்டரை கோடி ரூபா பழைய வீடே சொல்லுவாங்க. ஒரு அறுபத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு நல்ல ஒரு வீடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரியான பெரிய கார் பார்க்கிங், ஒரு இனோவா கிறிஸ்டா நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு பதினெட்டுக்கு பதினாலுங்க இந்த கார் பார்க்கிங் சைஸு. இந்த ஸ்கிரிப்டட் டைல்ஸ் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க, வழுக்காத டைல்ஸ். இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த தோட்டம் இதெல்லாம் போடுறதுக்கு வந்து பெரிய பிளாட்டுங்கிறதுனால அந்த ப்ரொவிஷனும் இருக்குங்க. நிறைய பேர் ஃப்ரண்டில் நல்ல ஒரு தோட்டம் போடுற அளவுக்கு இடம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாடிப்படிக்கு கீழே ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம தேவையான நம்ம செப்பல்ஸ், இந்த சிலிண்டர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து போர்ட்டிகோவில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்பாட் லைட் கொடுத்துருக்குறாங்கங்க. வராண்டா பார்த்திங்கன்னா வராண்டாவும் ஒரு ஆறுக்கு பதினொன்றில் நல்ல ஸ்பேசியஸான வராண்டா கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்லோடு கொடுத்துருக்காங்க. வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேஃப்டி கிரில்லு, கார் பார்க்கிங் பாருங்கள், நல்ல பெரிய கார் பார்க்கிங் நிறைய பேர் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்டைலான டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்லேயும் வால்லையும் ஃபுல்லாக டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல் வால்லையும் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெஞ்சு விண்டோவில் டீக் டோர் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு கடப்பாக்கள் ஒரு இது கொடுத்து மேலேயும் ஒரு இது கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டீ கூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்சு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. ஹால் சைஸ் பாருங்கள். ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினெட்டுங்க. இதுவும் அந்த நல்ல ஒரு ஸ்டைலான அந்த டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பூஜை அறை கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், ஹால் நல்லா வைடான ஹால் இருக்கும். டிவி யூனிட்டுக்கு அந்த ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பன்னெண்டுங்க. பிவிசி டோர்லாம் போட்டு இந்த வாட்டர் ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்காங்க. மேலேயும் லாஃப்ட்லேயும் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. மொராலஸ் வந்து ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே இந்த பில்டர் பண்ணியிருக்கிறாருங்க. கடப்பாக்கல் போட்டு பிவிசி டோர் போட்டு கொடுத்துட்றாரு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. அது ஒரு செவன் ஃபீட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க.
இது ஒரு பெட்ரூமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. இது இதை வந்து அட்டாச்சு கிடையாதுங்க. செப்பரேட்டாக ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குங்க பின்னாடி, அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதுவும் பிவிசி டோர் கொடுத்து வாட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு எயிட்டி பர்சன்ட் லோனு வாங்கிக்கலாங்க. பார்த்தாங்க, நல்ல ஒரு ஸ்டைலான ஒரு இது கொடுத்துருக்கிறாரு, லைட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த கிரானைட்டு டாப் கொடுத்துருக்கிறாரு. மேலேயும் உங்களுக்கு லாஃப்ட்லேயும் டோர் அடித்து கொடுத்துருவாரு. ஒரு வந்து என்ன ஒரு மேக்ஸிமம் அந்த டைல்ஸ் ஃபினிஷ்டும் அதை கொடுத்துருக்காங்க. அந்த கறியெல்லாம் புகையெல்லாம் ஒட்டாத அளவுக்கு டைல்ஸ் ஃபினிஷும் கொடுத்துருக்கிறாரு. நல்ல ஒரு ஸ்டைலான ஒரு லேம்பும் அதில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாரு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இந்த கிச்சன் வந்து நிறைய அந்த யூட்டிலிட்டி திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தேவையான ப்ரொவிஷன் இருக்கிறது விரும்புகிறாங்க. இது ஸ்கிட்டர் டைல்ஸ் கொடுத்துருக்காருங்க, வழுக்காத டைல்ஸ் கொடுத்துருக்கிறாரு குழந்தைங்கள. இது பின்னாடி சேஃப்டி கிரில் கொடுத்துட்றாருங்க. சேஃப்டி கிரில் கொடுத்துறாரு. இந்த வீட்டோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடுங்க. இங்கிட்டும் ஃப்ரண்ட்லேயும் ரோடு, பேக்லேயும் ரோடுங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு front and back door road உள்ள ஒரு பிளாட்டுங்க. இது ஒரு ஸ்ட்ரீட்டுங்க இது. ஆமாம், நல்ல கொல்லப்பழக்கம், நல்ல வசதியான கொல்லப்பழக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று கொடுத்துட்றாருங்க. ஆமாம், இந்தியன் டாய்லெட் வித் அந்த டைல் ஃபினிஷ்டு கொடுத்துட்றாங்க. போர் இருக்குது. இந்த இது இங்கேயே வந்து வாஸ்து பிரகாரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் லிட்ரு உங்களுக்கு செப்டிக் டேங்க் கொடுத்துட்றாரு. மூணு சோக் பிட் கொடுத்துட்றாங்க. ஒரு முந்நூற்றி முப்பது அடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர்வெல் அதை சோக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் வரதுக்கான போர் கொடுத்துருக்குறாங்க. மெயினாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஆறு அடி வந்து கீழே வந்து பில்லர் அமைத்து வந்து மேலே ஒரு மூணு அடி வந்து பேஸ்மெண்ட் தூக்கியிருக்காங்க. ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா ஆறு அடி, பேஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடிங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதை பார்க்கணுங்கிறதுக்காண்டி இந்த மூணு அடி தூக்கணுங்கிறதுக்காண்டி இந்த லெஃப்ட்டில் வந்து இடம் விட்டுருக்காரு, நீங்கள் பார்த்துக்கலாம். இதுவும் டைல்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து இது ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் அந்த கைப்பிடி இதை அமைச்சு கொடுத்துருவாங்க நடக்கிறதுக்கு. இது வந்து ஸ்டைலிஷான ஒரு இது கொடுத்துருக்குறாரு, படிக்கட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாரு. மேலே வந்து கூலிங் டைல்ஸ் ஒட்டிட்டாருங்க. கூலிங் டைல்ஸ் ஒட்டிட்டாரு. ஒரு ஆயிரம் லிட்ரு வந்து டேங்க்கு. அதாவது ஒரு அறுபத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து இந்த இதில் நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ரூட்டில் எந்த ரூட்டில் நீங்கள் திரும்பினாலும் எல்லாமே ஒன்று ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு பழைய வீடே சொல்லுவாங்க. ஒரு அறுபத்தோரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏற்றடங்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் அந்த இதுக்கு போயிடலாம். ஆமாம், விருப்பப்படுறவங்க இடத்த பார்க்கலாம். எண்பது சதவீதம் லோன் வாங்கிக்கலாங்க. விலை வந்து அறுபத்தி ஒரு லட்ச ரூபாங்க. முன்கூட்டியே கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நம்ம வந்து இடத்த நேரில் காட்டுறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.